சம்ஸ்கிருதம். ஓ சம்ஸ்கிருதமே, உன்னை எனது தாய் என்று சில பேர் சொல்கிறார்களே, அது உண்மையா? காக்கையால் தட்டிவிடப்பட்ட கமண்டலத்து நீரிலிருந்து தோன்றிய நதியின் தீரத்தில் எனது செவிகளில் விழுந்த ஒலிகள் உன்னுடையவைதானா? கங்கை ஆறென்ன கவிப்புனல் பெருகிய கம்பர் உன்னிடம் என்ன சொன்னார்? அவரிடம் என்ன சொன்னாய்? நீ எனது தாய் என்றால் எப்படிப்பட்ட தாய் நீ? வட்டில் வட்டிலாய் தமிழமுதை நான் உண்ணும்போது நீ வேண்டாம் அது என கூறவில்லையே. உனக்கு தமிழ் இளையவளா மூத்தவளா? நீதான் எனது தாய் என்றால் எப்படிப்பட்ட தாய் நீ? உனக்கு நான் தான் எப்படிப்பட்ட தனையன் தனையன்? நூற்றாண்டுகளாக நானும் நீயும் உரையாடாமல் இருப்பது எப்படி? நூற்றாண்டுகளாக நானும் நீயும் உரையாடாமல் இருப்பது எப்படி? தமசோமா ஜோதிர்கமய என்றேன், நின் முன் நிற்கிறேன். உன்னை எனது தாய் என்றார்களே, அதனால்.